வணக்கம். காளமேக புலவர்னு ஒருத்தர் இருந்தார், வம்பு பிடிச்ச ஆளு. அவரு கண்ணதாசனே அவரை பத்தி எழுதும்போது கவி காளமேகம்னு வம்பன் இருந்தான்னு எழுதினாரு. வம்பு பிடிச்சாள், ரொம்ப வம்பா பேசுவார். காளமேக புலவருடைய பாட்டுகளை எல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னா மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா நிறைய பாட்டுகள் வெளியே சொல்ல முடியாதுங்கிறது தான் அது சங்கடம். அந்த வார்த்தை பிரயோகம் எல்லாம் ரெட்டை பொருளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி சொல்லி எழுதியிருப்பார். ஆனா அவனுடைய புலமையை நம்ம வந்து ரொம்ப பாராட்டணும். அதை நம்ம எடுத்துக்காட்டு கூட சில பாட்டுகளை நம்ம சொல்ல முடியாது. அதிகமான இரட்டை மொழிதல் பாட்டு, சிலேடை பாட்டு அவர் தான் எழுதியிருக்கிறார். சில பாட்டுகளை சொல்லலாம், சில பாட்டு சொல்ல முடியாது. அவருடைய வாழ்க்கையில ஒரு நாள் வந்து நாகப்பட்டினத்துக்கு அவர் போயிருந்தார். அந்த காலத்துல எங்கேயாவது போயிருந்தோம்னா சாப்பாட்டுக்கு ஹோட்டலோ கடையோ கிடையாது, சத்திரம் தான் இருக்கும். இலவச சாப்பாடு போடணும், இலவச தங்குற இடமும் கொடுக்கணும். அப்படி அங்க போய் வயிறு பசிக்குது அவருக்கு. நல்லா அந்த மத்தியான நேரம் வயிறு பசிக்குது. பார்த்தா கண்ணில் சத்திரமே சிக்கல, இந்த ஊர்ல சத்திரமே இல்லையா அப்படின்னு அந்த ஒரு கோவம் வந்துருச்சு, தேடியும் கிடைக்கலன்னு. அப்போ வந்துகிட்டு இருந்தாரு. ஒரு நாலஞ்சு பையங்க, சின்ன பையங்க உட்காந்து கோழிக்கா விளையாடிட்டு இருந்தான். கோழிக்குண்டு, எங்க ஊர்ல கோழிக்காம்பாங்க. இந்த கோழிக்குண்டுங்கிறது இப்போ வந்தது, அந்த கண்ணாடியில மார்பிள்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சதெல்லாம். அந்த காலத்துல இந்த கோழிக்குண்டு விளையாடுறதுக்கு ஏதாவது மரத்தினுடைய விதையை வச்சு தான் விளையாடுவாங்க. அதுவும் குறிப்பாக பாக்கு மரத்தை வச்சு. பாக்கு இருக்கு இல்லையா, முழு பாக்கு, கொட்டை பாக்கு இருக்கு இல்லையா, அந்த பாக்கு காயை எடுத்து காய வச்சிருப்பாங்க. அதை வச்சு தான் கோழி குண்டு விளையாடுவாங்க. இந்த பையங்க அந்த பாக்கு வச்சு தான் விளையாடிட்டு இருந்தாங்க. இவர் பார்த்தவர் பையங்க வயிறு பசியில கோவம் வரும்ல, அந்த பையனை பார்த்து கேட்டாரு, ஏப்பா இந்த ஊர்ல சோறு எங்க விற்கும் அப்படின்னாரு. ஏப்பா இந்த ஊர்ல சோறு எங்க விற்கும்? சோத்தை விற்கப்படாது, அது கொடுமை. சோறோ தண்ணியோ உப்போ விற்கக்கூடாது, இலவசமா கொடுக்கணும். அப்போ சோத்தை விற்கிற ஊருன்னா அந்த ஊர் அசிங்கமான ஊரு, சோத்தை விற்பாங்களா இவங்க அப்படின்னு. ஏப்பா அந்த ஊர்ல சோறு எங்க விற்கும்னு அந்த ஊரை இழிவா பேசின உடனே அந்த பையன் பதில் சொன்னா, அண்ணாச்சே இந்த ஊர்ல மட்டும் இல்ல எல்லா ஊர்லயும் சோறு தொண்டையில தான் விற்கும் அப்படின்னா. அப்ப சோறு விற்கும் என்றால் சோறு விற்கும் என்பதை விற்கும் கேட்ட சொல் வழக்குல கேட்கும் போது இந்த ஊர்ல இல்ல எல்லா ஊர்லயும் தொண்டையில தான் சோறு விற்கும்னா இவரு கூட கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. ஓலை நறுக்கு ஒன்னை எடுத்து படக்குன்னு எழுதினார் கோபத்துல, பாக்கு தெரித்து விளையாடும் பாலகருக்கு நாக்கு தெரித்து விழ அப்படின்னு எழுதி போட்டு போயிட்டாரு. இந்த பையன் ரொம்ப பேசுறான், பாக்கு விளையாடுறவன் கோழிக்கா விளையாடுறவன், இவன் நாக்கு துண்டாகட்டும் அப்படின்னு எழுதி போட்டு போயிட்டாரான். பிறகு போய் சாப்பிட்டுட்டு எங்கேயோ பசியாரி வந்திருக்காரு. வர்ற வழியில பார்த்தா அந்த பையன் விளையாடிட்டே இருந்திருக்கிறான். அந்த ஓலை நறுக்கு தூக்கி அவர்கிட்ட கொடுக்குறான். வாங்கி படிச்சு பாக்குறாரு. இவர் எழுதின பாதி வரியை மாத்திருக்கான் அந்த பையன். பாக்கு தெரித்து விளையாடும் பாலகருக்கு நாக்கு நல்ல தமிழ் விளையாடும்னு எழுதிட்டான். பாக்கு தெரித்து விளையாடும் பாலகருக்கு நாக்கு தெரித்து விளையாடினாரு, நாக்கு நல்ல தமிழ் விளையாடும்னா சின்ன பையன் நம்ம நாட்டுல அந்த காலத்துல புலமையா இருந்திருக்கிறாங்களே, அந்த அறிவும் திறமையும் புலமையும் இப்படி எல்லாம் இருந்திருக்கிறது. இன்றைக்கு நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி நிறைய வரலாற்று செய்திகள் புலவர்கள் வாழ்க்கை நடந்ததெல்லாம் இருக்கின்றன.